அடுத்தது, சின்ன சின்ன முயற்சிகளை எடுங்க. உங்களுடைய ஏரியாவில், உங்கள் பிஸ்னஸ், உங்களுடைய ஒர்க், உங்களுடைய மினிஸ்ட்ரியில் டேக் ஸ்மால் ஸ்டெப்ஸ். வளர்ச்சிக்கு சின்ன சின்ன அடிகளை எடுத்து வையுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, திட்டம் பண்ணிட்டே இருப்பாங்க, செயல்படவே மாட்டாங்க. நிறைய பேசுவாங்க, நிறைய திட்டம் பண்ணுவாங்க, நிறைய பிளான் போடுவாங்க, ஆனால் ஆக்ஷனில் எதுவுமே இருக்காது. நீங்கள் என்னதான் திட்டம் போட்டாலும் சின்ன சின்ன செயல்பாட்டு முறைகள் இருக்கணும். சின்னதாக ட்ரை பண்ணுங்கள், அடுத்த லெவல் ட்ரை பண்ணுங்கள். அதில் ஒரு சக்ஸஸை பார்த்தீங்களா, அதை கொண்டாடுங்க. ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணோம், அது வெற்றி பெற்றுச்சு, அந்த வெற்றியை கொண்டாடிட்டு அதுலேருந்து அடுத்த சின்ன முயற்சி. இப்படித்தான் நீங்கள் வளர்ச்சியை படிப்படியாக நீங்கள் செய்யணுமே ஒழிய, வெற்றி பெறணுமே ஒழிய, உட்கார்ந்து நிறைய பேர் வந்து களத்திலே இறங்க மாட்டாங்க. உட்கார்ந்து யோசிச்சுட்டே இது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, இதை நம்ம செய்ய முடியுமா, இது நமக்கு நடக்குமா, ஒருவேளை நஷ்டம் ஆயிட்டா என்ன பண்ணுறது, ஒருவேளை முடியலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு மனதிலேயே ஒரு இமேஜினரி லைஃப் வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. பாருங்க, என்ன நீங்கள் எவ்வளோ யோசிச்சாலும் கடைசி வரைக்கும் நீங்கள் அதை செய்ய முடியாது. Do it in action. சின்ன சின்ன ஸ்டெப்ஸு. சிலர் அடுத்த எக்ஸ்ட்ரீம் போய் என்ன பண்ணுறது, அகலக்கால் வச்சு ரெண்டு காலையும் விட்டு குதிச்சு குழியில் மாட்டிக்கிறது, அதுவும் தப்பு. சின்ன சின்ன ஸ்டெப் எடுத்து வைங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு ட்ரை சம்திங் நியூ, புதிய விஷயங்களை முயற்சி செய்து பாருங்கள். அஞ்சாவது, வேலைகளை பரிமாறி கொடுங்க. ஒரு குட் லீடர், ஒரு நல்ல தலைவனுடைய ஒரு மிக முக்கியமான குணாதிசயம் என்னன்னா, எந்த வேலையை யாருக்கு கொடுக்கணும்னு தெரியுது. டெலிகேட். எல்லாமே நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால் வளர முடியாது. உங்களுக்கு வர்றதையும் உங்களால் முடிந்ததையும் நீங்க செய்யணும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எதில் பெஸ்ட்டாக இருக்கிறாங்களோ அந்த வேலையை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துடணும். பாருங்க, இயேசு எல்லா வேலையும் செய்யல. பணப்பைய யூதாஸ் கையில தான் கொடுத்து வச்சிருந்தார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுக்குறாரு. நீங்கள் போய் இந்த வேலையை செய்யுங்க, நீங்கள் போய் இந்த வேலையை செய்யுங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் தான், குறிப்பிட்ட காலம் அவங்கள ட்ரெயின் பண்ணுறாரு. அடுத்து சொல்றாரு, நீங்கள் போய் சுவிசேஷத்தை அறிவிங்க, நீங்கள் போய் சுகமாக்குங்க. ஒரு ஊரில் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஊரில் ஒருத்தனை சுகப்படுத்திட்டு இயேசு யார்ட்டையும் சொல்லாதன்றாரு. அவன் போய் சொல்லிடுறான். சொன்னதுனால அந்த ஊருக்குள்ளே இயேசு விடமாட்டேன்றாங்க. உடனே இயேசு நிற்கல பாருங்க, கூட இருந்த சீஷர்ல என்னதானே விட மாட்டேங்கிறாங்க, நீங்கள் உள்ளே போங்கன்ட்டார். அவங்க உள்ளே போய் நிறைய பேரை சுகப்படுத்துறாங்க. So Jesus knows how to delegate. உங்கள் லைஃப்பில், உங்கள் கெரியரில் சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை இன்னொருத்தரால் செய்ய முடியும் அப்படின்னும் போது அதை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் செய்கிறத நீங்கள் செய்யுங்க. சிலதெல்லாம் நீங்கள் செய்கிற வேலையை வேறு யாருமே செய்ய முடியாது, அதை நீங்கள் செய்யலாம். சில வேலைகளை நீங்கள் மட்டும் இல்லை, மற்றவங்க கூட அதை செய்யலாம். அதை மற்றவங்கள்ட்ட நம்ம கொடுக்கலாம். அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் நீங்களும் ஃபோக்கஸ்டாக ஒரு ஏரியாவில் வளர முடியும், இன்னொரு பக்கம் உங்களுடைய வேலையை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதனால் அவர்களுக்கும் அனுபவம் கிடைக்கிறது.
அவங்களும் அதில் வளர்றாங்க. நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறவங்களா இருக்கலாம், மினிஸ்ட்ரி செய்கிறவங்களா இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், லேர்ன் டு டெலிகேட். வேலையை பகிர்ந்து கொடுங்கள். ஆறாவது, கற்றுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கற்றுக்கிறத மாத்திரம் நிறுத்தவே கூடாது. இந்த மாதிரி teaching sessions, seminars, book reading, மற்றவர்களுடைய அனுபவத்தை கேட்டு தெரிந்து கொள்வது, இதில் வந்து இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். You should learn continuously. எப்படி நம்மளுடைய உடலுக்கு உணவு, நம்ம சாப்பிட சாப்பிட உடல் எப்படி பலப்படுதோ, உடல் எப்படி வளருதோ, அது மாதிரி இன்ஃபர்மேஷன் வர வர நீங்கள் வளருவீங்க. எவ்வளவுக்கு அதிகமாய் கற்றுக்கொள்ளுகிறீர்களோ, எவ்வளவுக்கு அதிகமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறீங்களோ, அவ்வளவுக்கு அதிகமாக உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க, தாக்கத்தை ஏற்படுத்தினவங்க எல்லாம் பார்த்தா அவங்க எல்லாமே குட் ரீடர்ஸாக இருக்கிறாங்க. புஸ்தகங்களை வாசிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. மற்றவர்களுடைய அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்கிறவங்களா இருக்கிறாங்க. உங்களுடைய துறையை பற்றி, உங்களுடைய வேலையை பற்றி புதியதாக படியுங்கள். மீட்டிங் அட்டன் பண்ணுங்கள், செமினார் அட்டன் பண்ணுங்கள். காசு கட்டி படிக்க வேண்டியதாக இருந்தால் கூட படிங்க. It helps. கடைசியாக, மற்றவர்களுடைய வெற்றிக்கு உதவுங்கள். கொடுக்க கொடுக்க நீங்கள் வளருவீங்க. நிறைய பேர் நான் வளரணும்னு நினைப்பாங்க. இல்லை, உங்களை போல இருக்கிற மற்றவங்க வளர்றதுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி இன்னும் வேகமாக இருக்கும். மற்றவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் தடையாக இருக்கக்கூடாது. மற்றவர்களுக்கு உதவுங்கள். மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருங்க. மற்றவங்களுடைய சக்ஸஸ்க்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன், உங்களுடைய சக்ஸஸ் இன்னும் வேகமாக இருக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, உதவி செஞ்சவன் நம்மளை விட பெரிய ஆள் ஆகிட்டா, உங்களை விட பெரிய ஆளானா உங்களுக்கு தான் அது பெருமை. இயேசு சொல்கிறாரு, என் பின்னாடி வர்றவங்க நான் செய்கிறத மட்டும் செய்ய மாட்டாங்க, இதை விட பெருசு செய்வாங்க. அப்போ என்ன, இவர் சின்னவர் ஆயிடுவாரா? இல்லை, இவரால் உருவாக்கப்பட்டவங்க இதை இவரை விட பெரிய ஆளானா இவருக்கு தான் பெருமை. மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கு உதவுங்கள். உங்களுடைய சக்ஸஸ் அப்படியே நிற்கும். நீங்கள் க்ரோ ஆவீங்க.